மா, முடி வெட்டணுமா, காசு கொடுமா.
என்னது, முடி வெட்ட காசா?
ஆமாம்மா.
என்னடா, போன வாரம் தானே வாங்கி முடி வெட்டுன, அதுங்களையும் வந்து கேக்குற?
மோ, போன வாரம் இல்லம்மா, அது போன மாசம் அதுமா.
போன மாசமா?
ஆ.
சரி, நான் தாரேன், போய் வெட்டிட்டு வந்துரு. காசு வேற இவ்வளவுதான் இருக்கு.
என்னத்த காலையிலே காசு நீட்டு இருக்கீங்க, எனக்கு தரதுக்கா?
இல்லம்மா, தம்பி உன் வீட்டுக்காரர் இருக்கல, என் பிள்ளை வந்து முடி வெட்ட காசு கேட்டியா, அதான் எடுத்துட்டு இருக்கேன்.
ம். காலங்காத்தால அது அப்படி பண்ணாதே. போன வாரம் தானே முடி வெட்டுச்சு. போன வாரம் தான் முடி வெட்டினாரு, திருப்பி 200 ரூபா கொடுக்குறீங்க.
நானும் அதைத்தான் கேட்டேன், என்னடா போன வாரம் தானே முடி வெட்டின, என்னடா இப்போ வந்து காசு கேட்டிருக்கேன்னு கேட்டதுக்கு, அம்மா அது போன மாசம்மா அப்படின்ட்டியா. அதான் சரி குடுக்கலான்னு எடுத்துட்டு இருக்கேன். சரி குடுக்கட்டுமா போய்?
இருங்க இருங்க, இன்னைக்கு தேதி 2 அத்தை. அவர் என்ன 28ஆம் தேதி கேட்டாரு, அததான் ஒரு வாரம் ஒரு மாசம் ஆயிடுச்சு.
பாத்தியா, எனக்கே அல்வா குடுத்தியானா? இப்ப போய் அந்த மொன்ன முக்கு பையில என்ன செய்யறேன்னு பாத்துக்க, குத்திரு.
ஆ.
ஆ, குடுமா குடுமா குடுமா. இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டே, காசு குடுமா.
உனக்கு தான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஏமா?
ஏண்டா, போன வாரம் 28ஆம் தேதி என்கிட்ட வாங்கி முடிய வெட்டிட்டு அது போன மாசம்ன்றே, கொம்பர முக்கா அப்படியே குத்து தள்ளிடுவேன்.
ஆமா, இரு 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 இரு. போன மாசம் சொல்றீல, போன வாரம் என்ன தேதி வந்துச்சு? 28ஆம் தேதி.
ஆமா.
இன்னைக்கு இந்த வாரம் மாசம் மாறிடுச்சு இல்ல, அதான் நான் போன மாசம் சொன்னேன்.
ஆமாடா, என் மருமக தானே என்னை காப்பாத்தணும், அந்த காசை காப்பாத்திட்டா. போடா கொம்பர முக்கா.
அவ்வளவுதானா? ஒரு பிரியாணி வாங்கி சாப்பிடலாம் பார்த்து விட மாட்டீங்க போல.